தினமலரை எல்லாரும் தினமலம் அப்படின்னு கூப்பிட்டு அவமானப்படுத்துறாங்களே அப்படின்னு சில நேரங்கள்ல தோணும். ஆனா இன்னைக்கு இவங்க வெளியிட்ட செய்தியை பார்த்தோன்னே இதுல தப்பே இல்லை அப்படின்னு தான் தோணுது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் திரு விஜயை பத்தி ஒரு கார்ட்டூன் ஒண்ணு, ரொம்ப மோசமான ஒரு கார்ட்டூனை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனா வந்து இரட்டை இலையை நீட்டுறதாகவும் விஜய வந்து ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி அந்த இரட்டை இலையை வந்து கடிக்க போறதாகவும் ஒரு மிக தரம் குறைந்த ஒரு கார்ட்டூனை வந்து போட்டிருக்கிறாங்க. போட்டுட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதிமுக கூட்டணியில் சேர விஜய்க்கு நெருக்கடி கொடுக்கப்படுகிறது, அதிமுக கூட்டணியில் இணைவதே சிறந்த முடிவு என பல தரப்பிலிருந்தும் தவெக தலைவர் விஜய்க்கு நெருக்கடி தரப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்தியை போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது எந்த அளவுக்கு பத்திரிகை தர்மம்? இது போன்ற கேவலமான அரசியலை துக்ளக்கு, தினமலர் போன்ற பத்திரிகைகள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதற்கு கடுமையான எதிர்ப்பை பலதரப்பட்ட மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா தவெகவை சேர்ந்தவர்கள் இன்னும் இந்த அநீதியை எதிர்த்து பொங்கலையே அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் ஒரு பெரிய கேள்வி தொக்கி நிக்குது. RSS பாஜக என்ன சொன்னாலும் எப்படிப்பட்ட விமர்சனம் வச்சாலும் வாயே திறக்க மாட்டீங்களா சார்? அதற்கு கண்டனமே வராதா சார்? பனையூர்ல இருந்து அறிக்கையே வராதா சார்? RSS பாஜகவை பார்த்தா அவ்வளோ பயமா சார்?